ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையகத்தில் வாழும் மக்கள் எல்லோரும். முருக பக்தர் வாரியார் சுவாமிகளை பற்றி நாம் இப்பொழுது பார்க்கலாம். இவருடைய இயற்பெயர் கிருபானந்த வாரி. காங்கேயநல்லூர் எனும் சிற்றூரில் வேலூர் மாவட்டம் காட்பாடிக்கு அருகில் உள்ளது. மல்லையப்ப தாசருக்கும் மாது ஸ்ரீ கனகவல்லி அம்மையாருக்கும் பதினோரு பிள்ளைகளில் நான்காவது மகனாக பிறந்தார். ஐந்தாவது வயதில் திருவண்ணாமலையில் பாணி பத்திர தேவர் மடத்தில் சிவலிங்க தாரணம் சேவிக்கப்பெற்றார். வாரியார் சுவாமிகள் பத்தொம்போதாவது வயதில் திருமதி அமிர்தலட்சுமியை கல்யாணம் புரிந்தார். தனது சங்கீத ஞானத்தால் கதா காலபேட்சம் செய்யும்போது திருப்புகழ், தேவாரம், திருவாசகம் இன்னிசையுடன் பாடினார். வாரியார் சுவாமிகள் பதினைஞ்சாம் வயதிலேயே சொற்பொழிவு செய்யும் திறம் உடையவனா உடையவரானார். ஆன்மீக மொழி பாமர மக்களுக்கு புரியும் விதமாக நகைச்சுவையாகவும் சிந்தனை கலந்த கருத்துகளாகவும் கூறி சுவாமிகள் தமிழோடு சைவ சித்தாந்தத்திலும் பெரும் புலமை பெற்றார். சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப் முப்பத்தி ஆறாம் ஆண்டு தைப்பூச விழாவுக்கு வட வடலூர் சென்று சமயம் சத்திய ஞான சபையில் அமர்ந்து திருப்புகழ் அமிர்தம் என்ற மாத பத்திரிகையை வெளியிடக் கருதி கைத்தலை நிறைக்கனி என்ற திருப்புகழுக்கு உரை எழுதினார். திங்கள் இழதா இதழாக பிரசுரமானது. சுவாமிகள் அந்த பத்திரிகையை முப்பத்தேழு ஆண்டுகள் நடத்தினார். மாதந்தோறும் திருப்புகழ் பாடலுக்கு விளக்க உரையும், கந்த அலங்காரம் உரையும், கற்பு நெறி கதைகளையும் கட்டுரைகள் என நூல்களை பிரசுரமாயின. வாரியார் சுவாமிகள் சாதாரணமாக எழுத படிக்க தெரியாத பாமர மக்களுக்கும் புரிந்து கொள்ளும்படியாக ஐநூறுக்கும் மேற்பட்ட ஆன்மீக மனம் கமழும் கட்டுரைகள் எழுதியுள்ளார். அவற்றுள் சிவஞான செல்வர், கந்த வேல் கருணை, ராம காவியம், மகாபாரதம் குறிப்பிட குறிப்பிடத்தக்கவை. கேட்கும் செவிக்கும் கற்கும் சிந்தனைக்கும் இன்பம் பயக்கும் பயக்கும் விதமாக சொற்பொழிவுகளுடன் எண்பத்தி மூணு சொற்பொழிவுகளுடன் குறுந்தகடுகளாக வைத்துள்ளார். பாம்பன் சுவாமிகளின் வாழ்க்கை வரலாற்றையும் வாரியார் எழுதியுள்ளார். இவர் அருளாசியால் திரை உலகனை திரை உலகத்தினரும் பல தொழில் அதிபர்களும் கோடான கோடி முருக பக்தர்களும் உருவாகியுள்ளார்கள். சுவாமிகள் தனது வாழ்க்கையை முருகனுக்காகவே அர்ப்பணித்தார். வாரியார் சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு அக்டோபர் பத்தொம்போதாம் தேதி லண்டன் பயணமானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு நவம்பர் ஏழாம் தேதி இந்தியா வரும்போது விமானத்தில் பயணத்திலேயே அப்பன் முருகனால் மயிலில் பறந்து கொண்டே சுவாமிகளை தனக்குள் அழைத்து கொண்டார். வேலூர் மாவட்டம் காட்பாடிக்கு அருகே கிருபானந்த வாரியாருக்கு சிறப்பிக்கும் வகையில் கோயில் ஒன்று அமைக்கப்பெற்றுள்ளது. நாமும் முருகனுக்கே தன்னை அர்ப்பணித்த வாரியார் சுவாமிகளை சென்று தரிசனம் செய்து அவரின் அருள் ஆசிகளை பெறலாம். ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையக மக்கள் எல்லோரும். முருகனின் மகன் ரவிமுருகன் கிருபானந்த வாரியார் சுவாமிகளுக்கு அரோகரா அரோகரா அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அவருடைய ஆசிகளுக்கு அரோகரா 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 அரோகரா.